அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்வின் அங்கம் தேனீக்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தேனீக்கள் தான் பூமியில் தோன்றிய மற்ற உயிரினங்களுக்கு உணவு தரும் ஆதாரமாக விளங்குகின்றது. தேனீக்கள் பல்வேறு தாவரங்களுக்கு சென்று மகரந்த சேர்க்கை செய்வதன் காரணமாகத்தான் பூக்கள் காய்கனிகளாக மாறுகின்றது. உலகளாவிய பயிர்களில் ஏறத்தாழ மூன்றில் ஒரு பங்கு தேனீ மகரந்த சேர்க்கையை நம்பியுள்ளது. உலகளாவிய உணவு விநியோகத்தை பாதுகாக்க தேனீக்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று வேளாண்மையில் பயன்படுத்தும் உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தேனீக்களின் உயிர் வாழ்வுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. நகரமயமாதலால் தேனீக்களுக்கு வாழ்விட இழப்பும் ஏற்படுகின்றது. அவற்றின் உணவு மற்றும் கூடு கட்டும் இடம் குறைகின்றது. பருவநிலையில் ஏற்படும் மாற்றத்தினால் பூக்கள் கிடைக்கும் தன்மையை பாதிக்கின்றது. இது மகரந்த சேர்க்கையையும் பாதிக்கின்றது. இதன் காரணமாக ஒரே இரவில் திடீரென தேனீக்களின் காலனிகள் மறைந்தும் விடுகின்றது. மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உணவு ஆதாரத்தை தரும் தேனீக்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய தீங்கு விளைவிக்கக்கூடும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி செய்யப்படும் விவசாய முறையை மாற்றி நிலையான இயற்கை விவசாயத்தை ஏற்கொண்டால் தேனீக்கள் பாதுகாப்பது மிக முக்கியம். தேனீக்கள் மகரந்த சேர்க்கைக்கு உகந்த வாழ்விடங்களை நிறுவி தேனீக்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும். நகர்ப்புற வீடுகளில் தேனீ வளர்க்கும் பெட்டிகளையும் அமைத்து தேனீக்களை பராமரிக்கலாம் என்று தற்போது விஞ்ஞானிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தேனீக்கள் மனித வாழ்வின் ஒரு அங்கமாக இருப்பதையும் காட்டுகின்றது. நன்றி.